பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, white lemon pickle, அதாவது வெள்ளையாக இருக்கக்கூடிய எலுமிச்சை ஊறுகாய் எப்படி செய்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளைன்னா வெள்ளையாக இருக்காதுங்க, இந்த எலுமிச்சம்பழ கலர்லேயே இருக்கும், அப்படியே இருக்கும். அந்த ஊறுகாய் வந்துட்டு கேரளாவில் தான் அதிகமாக பண்ணுவாங்க. நம்ம ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சங்காய் ஊறுகாய் வந்தாலும் சரி, மாங்காய் ஊறுகாய் வந்தாலும் சரி, நெல்லிக்காய் ஊறுகாய் வந்தாலும் சரி, எல்லாமே வந்து ரெட் கலரில் இருக்கும். அதில் வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்து செய்வோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா இது கூட பச்சை மிளகாய் சேர்த்து இதே எலுமிச்சை கலர்லேயே ஊறுகாய் வந்து செய்வாங்க. நம்ம வந்து ஒரு டைம் அந்த பக்கம் போயிருந்தப்ப நம்ம அதை வாங்கி சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்தது. நம்ம அந்த மாதிரி ஏன் செய்யக்கூடாது? நம்ம வந்துட்டு இப்போ எலுமிச்சம்பழ சீசனு, நம்ம எப்பயுமே வந்து நம்மளுடைய foodie tamizha சேனல் நிறைய ஊறுகாய் ஐட்டங்கள் நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம், எல்லாமே ரெட்டாக இருக்குது. இந்த தடவை வந்துட்டு நம்ம white lemon pickle வந்து எப்படி செய்யறது அப்படின்னு காமிக்கலான்னு தான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். வித்தியாசமான டேஸ்ட்டில், கேரளா டேஸ்ட்டில் நம்ம இன்னைக்கு white lemon pickle எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
white lemon pickle செய்யறதுக்கு எலுமிச்சம்பழம் ரெண்டு கிலோ நான் எடுத்திருக்கேன். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல கனிஞ்ச எலுமிச்சம்பழமாக இருக்கணும். கலரும் பார்த்துங்க நல்ல மஞ்சள் கலரில் இருக்குது. இந்த பழத்தை வந்துட்டு நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஊறுகாய் அப்படின்னு சொன்னாவே நம்ம வந்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சி நல்லா காய வச்சுட்டு தான் நம்ம ஊறுகாய் போடணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ நம்ம தொடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை வந்துட்டு சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எலுமிச்சம்பழம் எல்லாத்தையுமே நம்ம சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி சேர்த்தியாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் கல்லுப்பு எடுத்திருக்கோம். அதை வந்து இந்த எலுமிச்சம்பழத்தில் போட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு நாள் ஊற வைக்கலாம் அல்லது ரெண்டு நாள் கூட ஊற வச்சுக்கலாம். நம்ம இப்போ காலையில் கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம சாயந்தரமாக எப்படி தாளிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். Kerala style white lemon pickle செய்யறதுக்காக எலுமிச்சம்பழம்லாம் நம்ம கட் பண்ணி உப்பு சேர்த்து நல்லா குலுக்கி வச்சுருந்தோம். காலையிலேயே நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம். இப்போ நைட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஊறி இருக்குது நல்லா. இந்த டைமில் வந்து நம்ம ஊறுகாய் எப்படி தாளிக்கிறது நம்ம பார்க்கலாம். white lemon pickle செய்ய தேவையான பொருட்கள்: ரெண்டு கிலோ எலுமிச்சம்பழம், கால் கிலோ பச்சை மிளகாய், நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு, கால் லிட்டரு நல்லெண்ணெய், ஐம்பது கிராம் சர்க்கரை, பத்து கிராம் பெருங்காயத்தூள், அஞ்சு கிராம் வெந்தயத்தூள், அஞ்சு கிராம் கடுகு, ஐந்து டீஸ்பூன் வினிகர். இப்போ நம்ம வந்து white lemon பிக்கிளுக்கு வந்து கேரளாவில் பார்த்திங்கன்னா காந்தாரி மிளகா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன மிளகா நம்ம வந்து பச்சை மிளகா சேர்த்துவாங்க. அது வந்துட்டு இந்த சைடில் பார்த்திங்கன்னா சீனி மிளகா அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அது நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம கிடைக்கிறது இல்லை. அதனால் நம்ம இந்த மாதிரி நீல நீல பச்சை மிளகா நம்ம எடுத்திருக்கோம். இந்த பச்சை மிளகாயை கழுவி காய வச்சு எடுத்திருக்கோம். தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. இந்த பச்சை மிளகாயை நம்ம சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு காரத்துக்கே பார்த்திங்கன்னா பச்சை மிளகா மட்டும்தான். அதனால தான் இந்த கால் கிலோ எடுத்திருக்கோம். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம white lemon pickle வந்து செய்யறதுக்காக எல்லாமே ரெடியாக வச்சாச்சு. இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். lemon pickle தாளிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு வடை சட்டி வச்சாச்சு. வடை சட்டி நல்லா காஞ்சதும் எடுத்து வச்சிருக்கிற நல்லெண்ணெயை சேர்த்துட்டு அது சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம உளிச்சு வச்சிருக்கிற பூண்டு, அதுக்கு அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வந்து செவந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பெருங்காயத்தூள், வெந்தயத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா எடுத்து வச்சிருக்கிற வினிகர் சேர்த்துக்கலாம்.
வினிகர் சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்தியாச்சு. அது கூட பார்த்திங்கன்னா சர்க்கரையை எடுத்து வச்சுருந்தோம், அதுவும் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம கட் பண்ணி ஊற வச்ச எலுமிச்சம்பழத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அதை வந்து சூடாறுனதுக்கப்புறம் பாட்டில் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம white lemon pickle வந்து நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். ஒவ்வொரு ஊருக்குமே ஒவ்வொரு டேஸ்ட்டில் ஊறுகாய் நம்ம பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பண்ணும்போது எல்லாமே ரெட் கலரில் தான் இருக்கும். இதுவே கர்நாடகாவில் பண்ணும்போது அங்கே வந்து வேறு டேஸ்ட்டில் பண்ணுவாங்க. ஆந்திரா pickle வந்து வேறு மாதிரி இருக்கும். அது போலவே கேரளா பிக்கிளும் வேறு டேஸ்ட்டில் தாங்க இருக்குது. அதுவும் கலரும் வேறையாக தான் இருக்குது. இது பாருங்கள், பியூராக அப்படியே எல்லோ கலரில் தான் இருக்குது. இந்த white lemon pickle வந்து ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது. நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ lemon சீசன் தான். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த white lemon pickle video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.